2025 பிப்ரவரி மாத பலன்கள்.
Kadagam.
கடக ராசி நேர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? ராசிக்கு 11வது பாவத்தில் குரு, 12ஆம் பாவத்தில் செவ்வாய், அஷ்டமத்தில் சனி பகவான். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பேர் புகழ் வசதி எல்லாமே இருக்கும். தெய்வ தீர்த்த யாத்திரையே செய்வீர்கள். தெய்வ கோயில்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. தைரியமாக வாழ்வீர்கள். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். கோபம் அதிகமாக வரும். உடம்பில் சூடு அதிகமாக வரும். ஏனென்றால் 12இல் செவ்வாய் இருந்தால் அது 3வது பாவத்தையும் பார்க்கும், அது 6வது பாவத்தையும் பார்க்கும், 7வது பாவத்தையும் பார்க்கும். இந்த செவ்வாய் இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது உடம்பில் சூடு வர்றது, கோபம் வர்றது, பித்தம் அதிகமாக ஆவறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவான் 11இல் இருக்கும் பொழுது எப்படியாவது நல்ல வருமானம், பேர் புகழ் பதவி எல்லாம் உங்களுக்கு இருக்கின்றது. சூரியனுடைய நிலைமையும் இந்த மாதம் ரொம்ப விசேஷ லாபத்தையே கொடுக்கும் என்று சொல்லலாம். ராகு சுக்கிரனின் சேர்க்கை மீனராசியில் இருப்பதால் திடீர் என்று ஏதாவது சொத்து கிடைக்கிறது, சொத்தை வாங்குறது அல்லது ஏதாவது பொருள் கிஃப்டாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது கன்சல்டேஷன் பண்ணுறீங்களா, அதில் உங்களுக்கு பாராட்டுகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் சந்தோஷமாக இருப்பீர்கள். பேர் புகழ் பதவி எல்லாம் இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் கண்டிப்பாக நல்ல விசேஷமான லாபத்தை பார்ப்பீர்கள். ஆனால் தன்னுடைய வியாபார ஸ்தலத்தில் கம்மியாக பேச வேண்டும். 12ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது ரொம்ப உஷாராக பேச வேண்டும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்கள் கண்டிப்பாக அந்த பதவியில் இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் வராது. As it is normal life உங்களுக்கு இருக்குது. பெருசாகவும் இல்லை, டவுன்ஃபாலும் இல்லை, சாதாரணமான வாழ்க்கை. படிக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக நல்லா படிப்பீங்க. தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க, நல்லா படிங்கன்னு சொன்னால் தூங்காதீங்க, நல்லா படிங்க, நல்ல ரிசல்ட் வரும். வீட்டில் இருக்கிற தாய்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வேலை அதிகமாக இருக்கும், ட்ராவல் இருக்கும். அதனால் உணவு கட்டுப்பாட்டை கவனிக்க வேண்டும். லைட் கலர் துணியை யாத்திரைக்கு போகும்போது போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற வயதானவர் இருந்தால் சாப்பாடு சாப்பிட்டு கண்டிப்பாக கொஞ்சம் வாக் பண்ணுங்க அப்படின்றேன்.
என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. பரிகாரம் என்று சொல்லும் பொழுது இப்போ சொன்னேன், வீட்டில் வயசு 60க்கு மேலே இருக்குது, கொஞ்சம் தன்னுடைய ஹெல்த்தை பார்க்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் சுகரை கொடுக்கும், வயிற்று சம்பந்தமான நோய் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் வாக் பண்ணுங்க, முடிகிற அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க. தினமும் செய்ய வேண்டிய பரிகாரத்தில் நீங்கள் தினமும் பகவான், எல்லோரும் வயதானோர் கிடையாது, சின்னவர்லேருந்து பெரிய எல்லா கடகராசிகர்கள் சூரிய பகவானை கும்பிட வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீரை விட வேண்டும்.
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும்போது நமசிவாய் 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 இந்த மந்திரத்தை ஃபுல்லாக உங்களால் எப்போ எப்போ நேரம் இருக்கோ அப்போ அப்போ ஜபிச்சின்னு வந்தால் சந்தோஷமாக சுகமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.